இந்த இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் முழுவதுமாக கவனம் செலுத்தி இந்த இரண்டு தொகுதிகளில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியை தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டு பெறுகின்ற வகையில் உங்கள் பணியாற்றணும். புரியுதா? நான் இப்போது அறிவிக்கிறேன், மீண்டும் நான் பண்ருட்டி தொகுதியில் போட்டியிட போவது இல்லை. அதனால விருத்தாச்சலத்திலையும் போட்டியிடலாம், புவனகிரியிலையும் போட்டியிடலாம், நெய்வேலியிலையும் போட்டியிடலாம், கடலூர்லையும் போட்டியிடலாம், குறிஞ்சிப்பாடியிலையும் போட்டியிடலாம். அதனால கட்சி கட்டமைப்பு வலுவாக இருந்தால்தான் நான் இந்த அஞ்சு தொகுதியை தேர்வு செய்து ரிசர்வ் தொகுதியை தவிர ஆய்வு செய்து எங்கு வலுவா இருக்கிறது, எங்கு நமக்கு பூத்து கமிட்டிக்கு எல்லா பூத்துலையும் ஆள் உட்கார்ந்து வலுவா இருக்கிறாங்க, வாக்காளர்களை சென்று சந்தித்து வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்கு கேப்பபிலிட்டியான பர்சன்ஸ் யார் இருக்காங்க, இதையெல்லாம் நாம் ஆய்வு செய்வார்.